அருளை உருவான விஷ்ணு துர்கை திருக்கருணையாலே வருகின்ற ஆடி மாதம் இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று திருவண்ணாமலையில் ஆடி அமாவாசையில் ஒரு நூற்றி எட்டு பேர் ஒன்றாக செய்து உங்களுடைய மூதாதையரை நினைவு கூர்ந்து இரவு பதினொன்னே முக்காலிருந்து பன்னெண்டரை மணி வரை ஒரு தியானம். உங்களுடைய வாழ்நாளில் ஒரு மணி நேரத்தை அமாவாசையில் உங்கள் மூதாதையர்க்காக நீங்கள் திருவண்ணாமலையில் வந்து அவர்களுக்காக நீங்கள் அவர்களை எண்ணி உங்கள் தகப்பன், பாட்டன், தாத்தா இவர்களுக்காக நீங்கள் தியானம் பண்ணீர்களானால் திருவண்ணாமலையில் இரவு அமாவாசை இரவு பதினொன்னே முக்காலேருந்து பன்னெண்டே கால் வரைக்கும் நீங்கள் திருவண்ணாமலையில் வடநோக்கிய மகாருத்ராட்சலிங்கேஸ்வரர் முன்னிலையில் இந்த தியானம் வகுப்பு நடைபெறுகிறது. இது எதுக்கு சாமி அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணத்தடை, குழந்தை பேறு, நிரந்தர வேலை, வேலை கிடைக்க, நம்ம மூதாதையனால் ஏற்படக்கூடிய துன்பத்திலிருந்து நாம் வெளிவர வேண்டும் என்பதற்காக அருணாச்சலத்தில் இருந்து திருவண்ணாமலையில் அமாவாசை வேளையில் இரவு பன் பதினொன்னே முக்காலிருந்து பன்னெண்டே கால் வரைக்கும் இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. இதில் நூற்றி எட்டு பேர் தான் கலந்துக்க முடியும். இது கலந்ததுனால எனக்கு என்ன பயன் அப்படின்னா, தீராத வியாதிகள், தீராத கடன் பிரச்சனைகள், திருமணத்தடை, குழந்தை பேர், உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அது தீர்ந்துடும். நம்ம மூதாதையரை தான் நம்ம இந்த உலகத்துக்கு வந்து இருக்கிறோம். நம்ம மூதாதையருடைய அங்கத்தை வாங்கி கொண்டு தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம். ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, என்னுடைய மூக்கு பார்த்தீங்கன்னா என் தாத்தாவுடைய தாத்தா, என்னுடைய கண் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவோட கண், எனது கண்ணை கன்னத்தை பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தாவுடைய அம்மாவுடையது. அப்படி ஒவ்வொரு பொருளும் நம் மூதாதையர்கிட்டருந்து கடன் வாங்கி வந்துக்கிறோம். திருவண்ணாமலையில் ஆடி அமாவாசையில் இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. நூற்றி எட்டு பேர் மட்டும்தான் கலந்து கொள்ள வேண்டும். அனைவருக்கும் தர்ப்பபாய் தர்ப்ப நுனி உங்களுக்கு கொடுத்து ஒரு மூணு அமாவாசையில் நீங்கள் இந்த நிகழ்ச்சிகளை கலந்துக்கினீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பமெல்லாம் இன்பமாக வா மாறும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம். இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சேர்ந்துக்குங்க.